வால்பாறையில் பொது வேலை நிறுத்தம் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்கத்தினர் ஐம்பத்தி எட்டு பேர் கைது. கோவை மாவட்டம் வால்பாறையில் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை திரும்ப பெறவும், பொதுத்துறை வங்கிகளை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எல்பிஎஃப் சங்க பொதுச் செயலாளர் வினோத்குமார் தலைமையில் சங்க தலைவர் சவுந்தரபாண்டியன், ஐஎன்டியூசி கருப்பையா, ஏஐடியூசி மோகன், எல்எல்எஃப் கேசவ மருகன், சிஐடியு பரமசிவன், ஹெச்எம்எல் சிவசுப்பிரமணியம் மற்றும் எல்கேஎம் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு வால்பாறை காந்தி சிலை பேருந்து நிலையத்தில் இன்று ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட ஐம்பத்தி நான்கு ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் உட்பட அனைவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு வால்பாறை நகராட்சி திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த மறியல் போராட்டத்தால் வால்பாறை பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அவர்கள் படிப்பிற்காக வாங்கிய கல்வி கடனை ரத்து செய்ய மறுக்கிறார்கள். அவர்களுடைய சொத்தை ஜப்தி செய்கிறார்கள். மோடியினுடைய அரசாங்கம்.
வெல்லட்டும் வெல்லட்டும், நாடு தழுவிய மறியல் போர் வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழகத்தில் உள்ள அப்பாவி மக்களை ஏமாற்றாதே. விற்பனை செய்யாதே, விற்பனை செய்யாதே. அரசு துறையை தனியாருக்கு விற்பனை செய்யாதே. விற்பனை செய்யாதே, விற்பனை செய்யாதே. அரசு துறையை தனியாருக்கு விற்பனை செய்யாதே.